அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். புதன்கிழமை அக்டோபர் 15 2008 காலை 10 மணி. மீடியம் சகோதரி பாபுஜி, உங்கள் விண்ணுலக இசை என் இதயத்தை பாடுமாறு செய்கிறது. உங்களை மனதில் வைத்து போற்றுவதில், எல்லையேயின்றி உங்களை நேசிப்பதில் அது தன்னிலை இழக்கிறது. பூட்டப்பட்டிருக்கும் தனது விலங்குகளிலிருந்து விடுபட்டு, இந்த அன்பான இதயம் முடிவின்றி உங்கள் பெருமைகளை பாட முடிகின்ற ஆன்ம விடுதலைக்கான காலம் எப்போது வரும்? இத்தருணத்தில் அது அவ்வாறு செய்யவில்லையா?
என் அன்பு குழந்தாய், எங்கள் தொடர்புகள் மூலம் அது திருப்தி அடையவில்லையா? ஒரு அன்பான இதயத்தைப் போன்று உன் இதயமும் தணிக்க இயலாததாகும். அது தனக்கு எந்த வரம்புகளையும் வைத்துக் கொள்வதில்லை. உண்மையில் ஒருவர் இவ்விதத்தில் தான் நேசிக்கிறார். அந்த அன்பின் மூல ஆதாரம் இவ்வுலகிற்கு அப்பாற்பட்டதாகும். அங்கு தூய்மை மட்டுமே அதனை உயிர்ப்பித்து நாட்கள் செல்லச் செல்ல அதனை வலிமைப்படுத்துகிறது. நெஞ்சத்திலிருந்து நெஞ்சத்திற்கான இந்த தொடர்பை நீ மகிழ்ந்து பாராட்டுகிறாய். அங்கு உன் இதயம் தன்னையே வெளிப்படுத்திக் கொள்வதை உன்னால் அனுமதிக்க இயலும். இப்பாதையில் தகுதி வாய்ந்த ஒரே பாதையான இதில் தொடர்ந்து செல்வதற்கான உறுதியுடனும் அர்ப்பணிப்புடனும் பற்றுறுதியுடனும் அது உள்ளது. நேசிப்பாய், எல்லையின்றி நேசிப்பாயாக. தெய்வீகம் உன்னை அழைக்கிறது. மேலும் சிறப்பான முறையில் அது உன் ஆன்மாவை உருவாக்குகிறது. இங்கு திரும்ப திரும்ப கூறப்படும் கருத்துகள் பயனற்றவை அல்ல. மிக உயர்ந்த தெய்வீகத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ள மற்றும் முழு ஆற்றலுடன் வெளிப்பட்டுள்ள. இதை போன்றதொரு அன்பின் பாடலை காட்டிலும் அழகானதாக விளங்கும் ஒன்று ஒருவரது வாழ்க்கையின் இறுதியில் எஞ்சியிருக்கும் ஒன்று வேறு ஏதேனும் இருக்கிறதா? என் குழந்தாய், அதை நீ அடக்கி வைக்கவில்லை என்பதை நிச்சயித்துக் கொள். நாங்கள் உன்னை ஆசீர்வதிக்கிறோம். பாபுஜி, உங்களது இதயம் அன்பின் புகலிடமாகும். எங்கள் இதயங்கள் அதில் ஓய்வெடுப்பதில் மகிழ்கின்றன. என் அன்பு சகோதரி, இது எப்போதும் மாறாதிருக்கட்டும். இப்போது முதல் அவற்றின் புனிதமான நிறுத்தம் அதுவாகும். ஆன்மீக சத்துவம்.